அஸ்ஸலாமு அலைக்கும். நாள் முழுக்க நோம்பிருந்து நம்ம வயிறு ரொம்ப களைப்பா இருக்கும். அந்த நேரத்துல நம்ம குடலுக்கு ஒரு சூப்பர் ஹீரோ டீம் தேவை. அதுதான் நம்ம ஆரோக்கியமான நோன்பு கஞ்சி. இதுல இருக்கிற ஒவ்வொரு பொருளும் நம்ம உடம்புக்குள்ள போய் என்ன மேஜிக் செய்யுதுன்னு பாப்போமா? அரிசி மற்றும் பருப்பு, இவைதான் நம் உடலுக்கு தேவையான அடிப்படை ஆற்றலை, எனர்ஜியை மெதுவாகவும் சீராகவும் வழங்குகின்றன. இஞ்சி மற்றும் பூண்டு, இந்த ஜோடி குடலுக்குள் நுழையும் போது செரிமானத்தை சீராக்கி வாயு தொல்லைகளை நீக்கி குடலை சுத்தம் செய்கின்றன. வெங்காயம் மற்றும் தக்காளி, இவை உடலுக்கு தேவையான நீர்ச்சத்தையும் சுவையையும் சேர்த்து புத்துணர்ச்சியை தருகின்றன. புதினா மற்றும் மல்லி இலைகள், இவை ஒரு நல்ல வாசனை தருவதோடு மட்டுமல்லாமல் வயிற்றை குளிர்ச்சியாக்கி எரிச்சலை குறைக்கின்றன. நெய், தங்க நிறத்தில் மின்னும் நெய் இந்த எல்லா பொருட்களையும் மென்மையாக குடல் சுவர்களில் பயணிக்க செய்து தேவையான சத்துக்களை உடல் உறிஞ்ச உதவுகிறது. பாத்தீங்களா, இந்த சூப்பர் டீம் ஒன்னா சேர்ந்து நம்ம உடம்பை எவ்வளவு சுறுசுறுப்பா மாத்திருச்சுன்னு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, ரமதான் நோன்பு வைப்பது நம்மை சுவனத்திற்கு அழைத்து செல்லும் வழி. அப்படிப்பட்ட புனிதமான கடமையை செய்ய நம்ம உடம்பையும் இந்த மாதிரி சத்தான உணவுகள் மூலமா பாதுகாப்போம்.